ஓம் முருகப்பெருமான் துணை. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் ஐநூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான லெமன் சாதம் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் கத்தார் மற்றும் சென்னை தொழிலதிபர் மற்றும் இன்ஜினியர் திரு எம் பூபதி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இது போன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பாஸ்கர் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு. நன்றி, வணக்கம்.